வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy. எட்டு தொகை நூல்கள்ல வரிசையா நம்ம தினம் பத்து அப்படிங்கிற டைட்டில் பார்த்துட்டு இருக்கோம். பொருள் கூறுக பத்து அப்படின்ட்டு. இந்த என்ன சார் பாட்டு பக்கத்துல இருக்கிற அந்த பாடலும் கொடுத்தாச்சு. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய வேண்டுகோளுக்கு என்னது வேண்டுகோளுக்கு என்னங்க, ஏன்னா இப்போ பாடல் வரிகள் நான் மைண்ட்ல வச்சிருக்கேன். பட் அது வந்து நம்ம பார்த்து படிக்கிறதுக்கு புக்கில் போய் படிக்கணும் சார், இங்கே பக்கத்துல இருந்ததுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அப்படிங்கிற பாடல் வரிகள் இங்க கொடுத்துருக்கு. எந்த ஆர்டர் வைஸ் நம்ம போயிட்டு இருக்கோம்னா டெய்லியுமே நம்ம பத்து வார்த்தைகளை வந்து மனப்பாடம் பண்ணிக்கிறோம். அதாவது பொருள் கூறுக அப்படிங்கிறதுல இதுல வந்து என்ன அப்படின்னா நமக்கு ஒரு ஆர்டர் வைஸா போகும். அதாவது பதினொன்று மேல் கணக்கு நூல்கள், பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லிட்டு வரிசை ஐம்பது காப்பியங்கள், அஞ்சு காப்பியங்கள் இப்படி வரிசை வரும்பொழுது பதினொன்று மேல் கணக்கு நூல்கள் வரக்கூடிய எட்டு தொகை பத்து பாட்டுல இன்னைக்கு வந்து எட்டு தொகைன்னு சொல்லக்கூடிய வந்து நல்ல நன்றி நல்ல குறுந்தொகை ஒத்த பதிட்டு பத்துன்னு வரிசையா வந்துட்டு இருக்கும்போது கடைசியா வந்துட்டு அகம்புறம் என திறந்த எட்டு தொகைன்னு சொல்றோங்க. அதனால அகநானூறு முடிச்சுட்டு இப்போ புறநானூறுல நம்ம வந்துட்டு இருக்கோம். புறநானூறு புறநானூறு உங்களுக்கு கூடிய சீக்கிரம் முடிஞ்சிடும். சிக்ஸ் டு டுவெல்த்துக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை நூல்களும் சரிங்களா. ரைட், அடுத்து வந்து பத்து பாட்டு நூல்கள் நமக்கு எங்க கொடுத்துருக்காங்க, புக்ல எந்தெந்த இடத்துல கொடுத்துருக்காங்களோ அதை வச்சு நம்ம உங்களுக்கு ரெகுலரா கிளாஸஸ் வரிசையா வந்துட்டு இருக்கும் தமிழுக்கு. இது கூடவே இன்னும் ரெண்டு ஒரு நாள்ல இன்னொரு சப்ஜெக்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு சப்ஜெக்ட் இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வைஸா கண்டினியூ கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டூடெண்ட்ஸுடைய வேண்டுகோளுக்கு எனக்கு நம்ம செய்யலாம்னு இருக்கோம். ரைட், தொடர்ந்து நீங்க ஆர்டர் கொடுத்துட்டே இருங்க. இப்ப நம்ம போர்ஷனுக்கு போக ஆரம்பிச்சலாம். இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கிற அந்த தினப்பத்துல வந்து நமக்கு ஒரு புறநானூறு என்ன அப்படின்னா, உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் ஏவது ஆயினும் இனிது என அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். இதனுடைய பாடல் வரிகளுடைய பொருள்கள் கொடுத்திருக்கு. தமியர், தனித்தவர், முனிதல், வெறுத்தல், துஞ்சல், சோம்பல் சொல்லிட்டு இதனுடைய பொருள் கூறுகள் கொடுத்திருக்கும். சரி, இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, இதுல வரக்கூடிய கதை என்ன அப்படின்னா, இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா தமக்காக உழைக்காமல் சுயநலமாக இருக்காமல் பிறர்க்காக பெரிய முயற்சியோடு உழைப்பாங்க. இப்படியும் இருக்காங்க சரிங்களா. இந்திரனுக்குரிய அந்த அமிர்தம் கிடைச்சாலும் கூட பாருங்க, அது இனிமையானது அப்படிங்கிறதுக்காக தனியா உட்காந்து சாப்பிட மாட்டாங்க. என்னங்க, யாரையும் வெறுக்கவும் மாட்டாங்க. இதெல்லாம் மத்தவங்களோட பகிர்ந்து தான் வந்து ஒன்னா சாப்பிடுவாங்க. சோம்பல் இல்லாம எப்பவுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. அதாவது யார் சொல்றதுங்க, சுயநலம் இல்லாம பிறருக்காக நலன் அக்கறையில் எடுத்துக்காங்க பாருங்க, அவங்க இந்த மாதிரி ஆட்கள். பிறர் அஞ்சுவதற்கு தாமும் அஞ்சுவார்கள், அதாவது பயப்படுறதுக்கு தாமும் பயப்படுவாங்க. அதே மாதிரி புகழ் வரும் அப்படின்னா தன்னுடைய உயிரையும் கொடுப்பாங்க. பழி வரும் அப்படின்னா உலகம் முழுவதும் கொடுத்தா கூட ஏத்துக்க மாட்டாங்க. இந்த பாடல்ல அந்த வரி தான் ரொம்பவும் முக்கியமானது. அதை பாருங்க, புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர், பழி எனின் உலகம் பெரினும் கொள்ளலர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுல கொடுத்திருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமானது. எதுக்கும் மனசு தளர மாட்டாங்க. இந்த அளவுக்கு சிறப்புடையவர்கள் இன்னும் இருக்கிறனால இந்த உலகம் இன்றைக்கு வரைக்கும் இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது இந்த பாட்டோட பொருள். கதையா நம்ம சொல்லணும் அப்படின்னா இதை நம்ம சொல்ல, இந்த பாட்டை மைண்ட்ல வச்சுக்கணும் அப்படின்னு மனப்பாடம் பண்ணிக்கணும் அப்படின்னா முதல்ல ஒரு கீவேர்டா ஒரு அஞ்சு கீவேர்டு மைண்ட் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா, இந்திரனுடைய அந்த அமிர்தம், அமிர்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமிர்தம், அமிர்தம் சம்திங் வச்சுக்கோங்க. இதான இது இங்கு மாத்திக்கிறேன். அமிர்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் சாப்பிடக்கூடிய அந்த அமிர்தமே ஒருத்தருக்கு கிடைச்சாலும் அப்படிங்கிறத ஒரு வார்த்தையை மைண்ட்ல வச்சுக்கணும். முனி முனிவிலர் அப்படின்னா வெறுத்தல், அதாவது பிறர் வெறுத்தாலும் இவங்க வெறுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோம்பல், சோம்பல் அப்படிங்கிறது துஞ்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை.
இந்த லைன் வச்சுட்டு இந்த நாலுமே மைண்டுக்கு வந்துடும். சரிங்களா? அப்புறம் புகழ் கிடைச்சாலும் சரி, அது பழி வரக்கூடிய பழி, இந்த ரெண்டு வார்த்தை வச்சுட்டு இந்த ரெண்டு வரிகள் மனப்பாடம் ஆயிடும். சரிங்களா? புகழ் பழி அப்படின்னு சொல்லிட்டு சோ மனம் தளராமல் இருக்கக்கூடிய இந்த மூணு வரிகள் அது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு வரிகள் தான். சரிங்களா? இப்ப உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் இயைவது ஆயினும், உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரருடைய அமிர்தம் இயைவது ஆயினும், இந்திரனுக்குரிய அமிர்தம் கிடைச்சாலும் அது நல்லதுன்னு நினைச்சு தனியா சாப்பிடாம தமியர் உண்டலும் இலரே, அதாவது தனித்து சாப்பிட மாட்டாங்க, மத்தவங்க கூட ஒன்னாதான் உட்காந்து சாப்பிடுவாங்க, யாரையும் வெறுக்க மாட்டாங்க. அதாவது தமியர் உண்டலும் இலரே முனிவிலர், அதாவது வெறுத்தல், முனிவிலர் அப்படின்னா வெறுக்கிறது. என்ன வெறுக்கிறது அப்படின்னா யாரையும் வெறுக்க மாட்டாங்க, தனியாகவும் சாப்பிட மாட்டாங்க, எல்லாரோடையும் பகிர்ந்துதான் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது. துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழ்வெனின் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் உளவுடன் பெறினும் கொள்ளலர். பழியெனில் பழியெனின் உளவுடன் பெறினும் கொள்ளலர். அதாவது இவங்க சொல்ல வர்றது துஞ்சல்னா சோம்பல், சோம்பல் இல்லாம எந்த நேரமும் செயல் சுறுசுறுப்பா இருப்பாங்க. புகழ் வருது அப்படின்னா தன்னோட உயிரை கூட கொடுப்பாங்க, நல்ல செயல்களை செய்வாங்க. பழி வரும் அப்படின்னா ஒரு பாவ பழிய செயல்கள் நம்ம செய்ய மாட்டோம். பழி வரும்னா உலகம் முழுவதும் கிடைத்தாலும் உலகுடன் பெரினும் கொள்ளலர், உலகம் முழுவதும் கிடைச்சாலும் ஏத்துக்க மாட்டாங்க. அடுத்து அன்னமாட்சி அன்னையர் ஆகி தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலினர் உண்மையானே. அதாவது கூடலூர் மாய்ந்த இளம்பெரும் வழுதி சொல்லியிருப்பார். இதுல வந்து என்னன்னா இப்படிப்பட்ட பெருமை மிக்க சிறப்பானவங்க இருக்கிறதுனாலதான் உலகம் இன்னைக்கும், சரிங்களா, என்ன சொல்றது, இன்னைக்கும் ரொம்ப சிறப்பா இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் சொல்லியிருப்பாங்க. மாட்சி, பெருமை, இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்ம அதுல இருக்கக்கூடியதை வந்து நம்ம எடுத்து இதுல செட் பண்ணியிருப்போம், இதை படிச்சிருப்போம். லெட்டர்ஸ் தெரியறதுக்காக நான் இப்படி எடுத்து எடுத்துக்கிறேன். தமியர் தனித்தவர், இங்க இருக்கக்கூடிய தமியர் தனியாக உண்ணா சொன்னாலும் அதாவது தனியா சாப்பிட மாட்டாங்க. முனிதல் யாரையும் வெறுக்க மாட்டாங்க. துஞ்சல் சோம்பலுடன் இருக்கவும் மாட்டாங்க. அயர்வு சோர்ந்து போயும் இருக்க மாட்டாங்க. பெருமை, அதாவது தனக்கு ஒரு பெருமை வருதுன்னா எந்த ஒரு காரியத்தை தன் உயிரை கூட கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது. பழி வருதுன்னா அந்த வேலைகள் செய்ய மாட்டாங்க. வலிமை, தாழ், முயற்சி. சரி, இதுல வரக்கூடிய வார்த்தைகள் இவ்வளவுதான். இந்த பாடல் வரிகளை இந்த கதையை மைண்ட்ல வச்சுட்டு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்த புறநானூறு நமக்கு கொடுத்துருக்கிறது எதுல அப்படின்னா லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல கொடுத்திருப்பாங்க. செஞ்ஞாயிற்று சலமும் மஞ்ஞாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டிலமும் அப்படின்னு வரக்கூடிய இந்த பாடல் வரிகள். செலவு அப்படிங்கிறது வலி, பறிப்பு இயக்கம், துப்பு வலிமை, இதெல்லாம் எப்படி வருது, இந்த பாடல்ல என்ன கதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா நலங்கிள்ளி நாட்டில இருக்கக்கூடிய அந்த சிறப்புகள் பத்தி சொல்லியிருப்பாங்க. சிறப்புகள் சொல்லிட்டு நலங்கிள்ளை பத்தி கொஞ்சம் சிறப்பா சொல்லியிருப்பாங்க. அதாவது நலங்கிள்ளி நாட்டுல வந்துட்டு இருக்கக்கூடிய அறிஞர்கள் எந்த அளவுக்கு இருப்பாங்கன்னா செஞ்ஞாயிற்று, அதாவது கதிரவனுடைய வீதியும், கதிரவன்னா சூரியன் இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலத்தையும் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்குவாங்க.
கதிரவனுடைய வீதியும் அதனுடைய இயக்கத்தையும், அது எப்படியெல்லாம் சுத்திட்டு வருதுன்னு சொல்லக்கூடிய அந்த இயக்கத்தையும், காற்றினுடைய திசையையும், முடிவில்லாத அந்த வானத்தை பத்தியும் நேர்லயே போயிட்டு பார்த்துட்டு வந்த மாதிரி அவ்வளவு தன்மைகள் கொண்ட அதோட தன்மைகளை பார்த்து சொல்லக்கூடிய அளவுக்கு அறிஞர்கள் நம்ம நாட்டுல இருக்காங்க. யாரு? நலங்கிள்ளியோட நாட்டுல இருக்காங்க. அவ்வளவு நாலேஜ் பர்சனா இருக்கக்கூடிய அறிஞர்களால் கூட தெரிஞ்சுக்க முடியாதவன், அவரை பத்தி தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்கவே முடியாதவன் யாருன்னா நலங்கிள்ளி. அந்த அளவுக்கு சிறப்பான ஒருவர் நலங்கிள்ளி அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்லியிருப்பாங்க. களிறு கவுள் அடுத்துன்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரிகள் அடுத்து வரும். அதாவது யானைகள் தன் கதுப்புல அடக்கி கல்லை தூக்கி எறியும், அதாவது தன்னுடைய கல்லு வந்து ஒரு கல்லை எடுத்து அதை தன்னுடைய கதப்புல அடக்கிட்டு தூக்கி எறியும். அந்த அளவுக்கு தன்னுடைய திறமையை ஒளிச்சு வச்சிருக்கிறவன் இந்த நலங்கிள்ளி, ஆற்றல் படைச்சவன் நலங்கிள்ளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனாலதான் இந்த எந்த புலவரால் கூட அவனை பத்தி தெரிஞ்சுக்க முடியாம எப்படி அவங்களை பாடுவாங்க அப்படின்ட்டு அவ்வளவு சிறப்பு முக்கு மிக்கவர் வந்து நலங்கிள்ளி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் கொடுத்துருப்பாங்க. அதாவது இதுல வந்து இதுக்கப்புறம் வரும்போது மீப்பாய், அதாவது கூம்பெடு மீப்பாய்ன்னு சொல்லக்கூடியது. கூம்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாய்மரம். இது கடல்ல இருக்கக்கூடிய அந்த இது என்ன அப்படின்னா, இப்போ பாய்மரங்களையும் செலுத்தி பொருள் ஈட்டி, அதாவது என்ன சொல்றது, கடல்ல கூம்புகளையும் பாய்மரங்களையும் செலுத்தி பொருள் ஈட்டி வரக்கூடிய அந்த பரதவர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய அப்படி எடுத்துட்டு வரக்கூடிய அவங்க களங்கள்ல இருந்து அந்த செல்வங்களை எடுத்துட்டு வரும் பொழுது அவை வர்ற வழியில வழிநெடுகளும் சிந்திட்டு வரும். சோ சிந்திட்டு வரக்கூடிய பொருள்களை கண்டுக்காம விட்டுடுற அளவுக்கு வளம் கொண்ட ஒரு நாட்டோட தலைவன் நலங்கிள்ளி. அதை இதுல சொல்ல வராங்க. சரி, இப்ப இதுல ஒவ்வொன்றும் வரிசை நம்ம பார்த்துடலாம். செஞ்ஞாயிற்று செலவும் அஞ்ஞாயிற்று பறிப்பும். ஞாயிறு அப்படின்னா சூரியன், ஞாயிறு அப்படின்னா சூரியன். சோ செஞ்ஞாயிற்று பறிப்பும், சூரியன் கதிரனுடைய வீதியையும், அஞ்ஞாயிற்று பறிப்பும், பறிப்புனா இயக்கம், அதனுடைய இயக்கத்தையும், சரிங்களா, கதிரனுடைய வீதியும் அதனுடைய இயக்கத்தையும், பறிப்பு சூழ்ந்த மண்டிலமும் வலிதிரிதொரு திசையும், பறிப்பு சூழ்ந்த மண்டிலமும் வலிதொரு திரு திசையும். இது அப்படியே கொஞ்சம் இதுல எடுத்துக்கிறேங்க. வழி காற்று, சரிங்களா, அந்த காற்றினுடைய திசையையும் முடிவில்லாத வானத்தையும், சரிங்களா. என்னன்னா அந்த அறிஞர்கள் அந்த அளவுக்கு இருக்காங்க, நேர்லயே போய் பார்த்து சொல்ல மாதிரி. வரிது நிலைய காயமும் என்றவை சென்று அளந்து அறிந்தோர். அதை நேர்லயே போயிட்டு அந்த சிறப்புகள் எல்லாம் பார்த்துட்டு வந்து அவருடைய தன்மைகளை சொல்லக்கூடிய அளவுக்கு நாலேஜ் பர்சன்ஸ் இங்க இருக்காங்க. முடிவில்லாத வானத்தையும் நேர்ல போயிட்டு பார்த்துட்டு வந்தவங்க மாதிரியான அறிஞர்கள் இங்க இருக்காங்க. அறிந்தோர் போல என்றும் இணைத்து என்போரும் உணரே. அந்த அளவுக்கு நேர்ல போய் அறிந்து வந்தவர்கள் போன்று இருப்பவர்கள் இங்க இருக்காங்க. அறிவு அறிவு ஆக செறிவினையாகி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அறிவு இருக்கிறவங்க கூட அறிவிறிவாக அவங்களால் கூட தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு அரிதானவன் யார் அப்படின்னா நலங்கிள்ளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. சோ அடுத்து களிறு கவுள் அடுத்த எரிகள் போல, அதாவது களிறு வந்து தன் என்ன சொல்றது, அந்த கதப்புல வந்துட்டு கதுப்புல அடக்கி அந்த எரியக்கூடிய அந்த கல்லு மாதிரி திறமையை ஒளிச்சு வச்சிருக்கு வச்சிருக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவன். அதாவது என்ன சொல்ற, களிறு கவுள் அடித்த எரிகள் போல ஒளித்த துப்பினை ஆதலின் வெளிபடி யாங்கனும் பா அதை பாடுவர் புலவர், யாங்கனும் பாடுவர் புலவர் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எப்படி இந்த புலவர்கள் பாடுவாங்க, யாங்கனும் பாடுவர் புலவர், அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அவரை பத்தி தெரிஞ்சுக்கவே முடியாது. அவ்வளவு திறமையை ஒழிச்சு வச்சிருக்கக்கூடிய நலங்கிளியை பத்தி எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா. சோ அதை பத்தி இதுல சொல்லியிருப்பாங்க.
அவன் யானை தன் கதுப்புல அடக்கி எறியக்கூடிய கல்லு மாதிரி திறமை ஒளிச்சு வச்சிருக்கிறான். அதனால புலவர்கள் அவனை எப்படி பாடுவாங்க சரிங்களா? மீப்பொடு, அதாவது கூம்போடு மீட்பு, அதாவது மீப்பாய் களையாது, கூம்போடு மீப்பாய் களையாது, மிசை பறந்தோண்டாது, புகார் புகுந்த பெருங்கவல் பெருங்களத்து தகார், பெருங்களத்து தகார் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது என்ன சொல்றது, கடல்ல கூம்புகளையும் பாய்மரங்களையும் செலுத்தி பொருளீட்டி வரக்கூடிய ஒரு வளம் மிக்க பரதவர்கள் இருக்கக்கூடிய ஏரியா, அந்த நாட்டை சேர்ந்தவர். இடைபுல இடைபுல பெருவழி சொரியும் கடல் பல், அதாவது கடல் பல் தாரத்து நாடுகள கோவை, அதாவது இடைபுல பெருவழி சொரியும் கடல்பல் தாரத்த நாடுகளை ஓயே அப்படின்னு சொல்லிட்டு இதுல வரக்கூடியது. அதாவது அதாவது வர்ற வழி நெடுகிலும் சிந்தி வழிட்டு வரக்கூடிய பொருள்களை கண்டுக்காம கூட விட்டுட்டு வர்ற அளவுக்கு வளமான நாட்டை சேர்ந்தவர் நலங்கிள்ளி. அவனோட நாட்டுல இவ்வளவு சிறப்பும் இருக்கு அப்படின்னு உறையூர் முதுகண்ணன் சாத்தனார் வந்து சொல்லியிருப்பார். இந்த சாத்தனாருங்கிற பேர் இன்னொரு பேர் பாத்தீங்க அப்படின்னா சீத்தலை சாத்தனார், உங்களுக்கு தெரியும் மணிமேகலை இல்லைங்களா? சோ இந்த பாடல்ல சொல்லப்பட்ட தகவல் நலங்கிள்ளி பத்தி சிறப்பான வார்த்தைகள் இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதுல பாருங்க, செலவு வழி, பறிப்பு இயக்கம், அதான் அந்த அந்த சூரியனுடைய அந்த இயக்கத்தை பத்தி நம்ம இதுல தெரிஞ்சுக்கிறது. அடுத்து துப்பு வலிமை, கூம்பு பாய்மரம், அதாவது அந்த அளவுக்கு சிறப்புமிக்க நாட்டை சொல்லக்கூடியது. புகார் ஆற்றுமுகம், தகார் தகுதியில்லார், பல்தாரத்தை பல வகைப்பட்ட பண்டம் அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய பொருள்கள் வந்து நீங்க படிச்சுக்கோங்க. பாடல் வரிகள் ரொம்ப முக்கியம். அடுத்து இந்த பொருள் கூறுகள் வந்து இதுல ஏழு, அதுல ஏழு, பதினாலு பொருள் கூறுகள் இருக்கு. மனப்பாடம் பண்ணி எழுதி அனுப்புங்க. இப்ப நிறைய பேர் எழுதி அனுப்புறீங்க, அதே போல ரெகுலரா எழுதி அனுப்பிட்டே இருங்க. நம்ம அடுத்தடுத்து இன்னும் இன்னொரு சப்ஜெக்ட் இதே மாதிரி நம்ம கொண்டு போவோம். ஒவ்வொரு சப்ஜெக்டா நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டே வருவோம் சரிங்களா? ஸோ இது ஆன்லைன் கிளாஸஸ் மாதிரி தான் டெய்லியுமே நம்ம கிளாஸஸ் வந்து ஒரு ஆர்டர் வைஸா நம்ம போட்டுட்டே இருக்கோம். Sgt எப்படி நம்ம எக்ஸாம் பாஸ் பண்ணி ஆகணுன்ற நோக்கத்துல ஒவ்வொரு சப்ஜெக்டையும் உங்களுக்கு நடத்திட்டே வரோம். ஓகேங்களா? ரைட், அடுத்த ஒரு வீடியோல உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you.